இப்ப நீங்க வந்து சித்தர்களையும் யோகிகளையும் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லும்போது இந்த சர்வம் அப்படின்ற வார்த்தையை வந்து குறிக்கிற ஒரு கடவுளா நம்ம பாக்குறது வந்து சிவபெருமான் அவர்களை தான் நம்ம வந்து சர்வமும் சிவமயம் அப்படின்னு சொல்றதை பாக்குறோம்.
ம். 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 ம்.
அப்ப இந்த சர்வத்துக்கும் சிவபெருமானுக்கும் ஏதாவது தொடர்பு உண்டா?
ம்.
இந்த அக்னிக்கும் இந்த நீங்க சொல்ற இந்த 4 டைப்ல ஒரு டைப் வந்து சொல்லும் பொழுது சிவபெருமானுக்கும் இந்த அக்னிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா சார்?
ம். நிச்சயமா தொடர்பு இருக்குங்க.
ம்.
இப்போ அதிகபட்ச வெப்பம், அதிகபட்ச குளிர், இது ரெண்டும் கலந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை.
ம். ம்.
திருவண்ணாமலை அப்படின்னாலே அருணம், இளம் வெளிச்சம், இளம் வெயில்.
ம்.
அருணம்னாலே உதயம், சூரியன் உதயமாகறப்ப கிடைக்கக்கூடிய வெப்பம், அதை உள்வாங்கக்கூடிய இடம்தான் திருவண்ணாமலை.
ம்.
அப்போ அதிகபட்ச குளிர்ச்சியான இடம் அப்படின்னாலும் திருவண்ணாமலை தான்.
ம்.
அதனால தான் நம்மளுடைய பண்டை காலம் தொற்று இன்றைய வரைக்கும் பௌர்ணமி அன்னைக்கு sivan திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வர்றதுக்கான காரணம் தான்.
ம்.
ஏன்னா இப்போ நீங்கள் ஏன் சித்தர்களும் யோகிகளும் அங்கே போய் அதிகமாக இருக்கிறாங்க, தஞ்சமடைகிறாங்க அப்படின்னா அதற்கான காரணமும் அதுதான்.
தஞ்சமடையறாங்க. ம். ம்.
இப்போது இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, அக்னி ஸ்தலம் அப்படின்னா sivan, உச்சபட்ச வெப்பம். அதே மாதிரி உச்ச குளிர் தன்மை அப்படின்னாலே சந்திரன், பெண் தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போது சந்திரன் ப்ளஸ் சூரியன் இது இரண்டுமே உச்சமான பவர்ஃபுல்லான இடம் அப்படின்னா திருவண்ணாமலை.
ம்.
அப்போது திருவண்ணாமலைக்கு தான் நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு போனீங்கன்னா நிலவு அப்படிங்கிறது குளிர்ச்சி.
ம்.
ஸோ உச்ச வெப்பம் இருக்கக்கூடிய இடத்துக்கு அந்த நிலவு வர வெளிச்சம் அதிகமாக குளிர்ந்த நேரத்தில் போகிறப்போ நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் அந்த வேண்டுதல்கள் அப்படிங்கிறது நிறைவேறும்.